Mithuna Rasi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி இந்த ஆண்டு 2025 முடியறதுக்குள்ளே புதிதாக ஒரு உறவு, ஒரு நட்பு கட்டாயம் வரும் அப்படிங்கிற இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஆண்டு இதை தவிர்க்கவே முடியாது. புதிய நபர் உங்கள் வாழ்க்கையில் வர்றது கண்டிப்பாக அது நல்லதா இல்லை கெட்டதா அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக என்ன மாதிரியான நபர் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறாரு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேங்க. மிதுனராசி அன்பர்களே, ஒவ்வொரு மிதுனராசி அன்பர்களுமே ஒரு தூண்டில் சிக்கின மீன் மாதிரி தான் தவித்து கொண்டே நீங்கள் இருக்கிறீங்க. காரணம், அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அன்பு தான் உறவுகளில் விரிசலை உருவாக்கி வாழ்க்கையில் அடிபட்டு நொறுங்கி போய் இருக்கிறாங்க. இந்த மிதுன ராசிக்காரவங்க வேலை செய்கிற இடமும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, என் கூட இருக்கக்கூடிய கணவனோ மனைவியோ உங்களை புரிஞ்சிக்க வாழ்க்கையே இந்த வேதனை தான் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. மிதுனராசி அன்பர்கள் 20, 40, 60 வயசு ஆனாலும் கூட அன்புங்கிறது கிடைக்கல அப்படிங்கிறது வருத்தம். அப்போ ஒரு உறவு எனக்கு அமையவில்லை, அன்பு எதிர்பார்த்து அந்த அன்புனால நிறைய ஏமாற்றம் மட்டும்தான் நான் அடைஞ்சேன் அப்படின்னு வருத்தப்படக்கூடிய ஒவ்வொரு மிதுனராசி அன்பர்களுக்குமே அதை அன்பை அந்த உறவு நமக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தோடு இந்த பதிவை நம்ம தொடங்கலாங்க. அன்பு நம்ம எப்படி கொடுக்குறோமோ அப்படி அதே அளவுக்கு அன்பை எதிர்பார்த்து நமக்கு ஏமாற்றம் அப்படிங்கிறதான் கிடைக்கும். நிறைய மிதுன ராசிக்காரவங்களுக்கு பிரச்சனை என்னென்னா, இந்த அன்பு நம்ம எதுக்காக நீங்கள் கொடுக்குறீங்க, நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அன்புமே உங்களுக்கு ஒரு நல்லது, ஒரு வாழ்க்கையை கொடுக்கும்னு நீங்கள் நம்புறீங்க. ஆனால் உங்களுக்கு வாழ்க்கையை அன்பு அப்படிங்கிறது கடலில் கிடைச்ச பெருங்காயம் போல் உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கறது. அன்பால் காலத்தை நேரத்தையும் நீங்கள் வீணடித்து எது உண்மையான அன்புன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே 50 வயசு நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு முடிஞ்சே போயிடுது. அதுலேயும் உண்மையாக அன்பை எதிர்பார்த்தவங்க ஏமாறும்போது அவங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்ல முயற்சிகள் கூட தடைப்பட்டு போயிடுது. விடாமுயற்சியோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களே, நிச்சயமாக 12 வருடங்களுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் கிடைக்க போகுது. இது குழந்தையாகவும் இருக்கலாம், உறவாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், கணவன் மனைவியாக கூட இருக்கலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கையை தூக்கி நிப்பாட்டக்கூடிய ஒரு நல்ல நபராக மட்டுமே இருப்பாங்க சொல்லலாம். ஏன்னா 12 வருஷமாக கூட இருந்தவங்க இந்த மிதுன ராசிக்காரவங்களை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. நிறைய பேர் நிறைய அவமானத்தை சந்திச்சிருக்கீங்க. ஏன் தெரியுமா? உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு போர்க்குதிரை வீரன் மாதிரி எல்லாத்துலேயுமே அடிபட்டு அப்படி தான் நீங்கள் ஜெயிக்கிறீங்களே தவிர வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிறது இல்லை. உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? மிதுன ராசிக்காரங்களுடைய எதிர்பார்ப்பு ஒரே விஷயந்தான், அவங்களுடைய தலையை சாய்த்து வைக்கும்போது அந்த அன்பை பரிமாறக்கூடிய ஒரு நபர் வாழ்க்கையில் இருந்தாலே போதுங்க. ஆனால் அதுக்கு கூட வழி இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய மிதுன ராசிக்காரங்களே, இந்த பதிவை இப்போ ஏன் நம்ம நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க அப்படின்னா, முதல் காரணம் நான் சொல்கிறேன். நமக்கு ஒரு நட்பு, ஒரு உறவு அப்படிங்கிறத தாண்டி இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய மிதுன ராசிக்காரவங்களுக்கு பிரச்சனை என்ன தெரியுமா? மன வியாதி. இந்த மன ரீதியான கஷ்டங்கள் அதிகமாக ஏற்படுவது. அது என்ன மன ரீதியான கஷ்டங்கள்னு பார்த்தா, வெளியில் என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியாமல் அடுத்தவங்க பேசுகிறாங்களே தவிர நம்ம மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஓப்பனாக வந்து ஒன்றும் சொல்ல முடியாத நிறைய மிதுன ராசிக்காரங்க இருக்காங்க. மிதுன ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் குறிப்பாக இவங்க வந்து வாழ்க்கையில் யாரெல்லாம் இவங்க நம்புகிறாங்களோ அவங்க முதுகலையே குத்துறாங்க. நிறைய பேர் ஏமாத்திட்டுறாங்க. நிறைய மிதுன ராசிக்காரவங்க அவங்களுடைய வாழ்க்கையை சுற்றி உள்ளவங்க இப்படித்தான் அப்படிங்கிறத உணர்ந்து ஒரு தவறான முடிவை கூட எடுக்கிறாங்க. இது தப்பான முடிவு எடுக்கிறத தாண்டி பணத்தால் ஏமாற்றப்படுறாங்க, அன்பால் ஏமாற்றப்படுறாங்க, நம்ம நம்பிக்கையால் ஏமாற்றப்படுறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அன்பாக பேசுகிறதுக்குமே ஆளு கிடையவே கிடையாது. இவங்க அன்பாக பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்கிறதுக்குமே ஆளே கிடையாது. காரணம் என்னென்னா, ஒரு சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்கக்கூட ஆள் கிடையாது. இந்த மிதுன ராசிக்காரவங்களுக்கு நிறைய மிதுன ராசி அன்பர்கள் வாழ்க்கையில் படக்கூடிய கஷ்டத்தை சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் பிடித்த உணவு இல்லையே அப்படின்னு என்றைக்குமே வேதனைப்பட்டது கிடையாது. காரணம் அன்பே இல்லை. அப்புறம் ஏன் இவங்களுக்கு 6ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் பகவான், ரணரோண ருத்ரஸ்தான அதிபதி. இந்த ரணரோண ருத்ரஸ்தான அதிபதி செவ்வாயாக இருக்கிறதுனால நிறைய பெண்கள்னால பிரச்சனையை சந்தித்து கொண்டு இருக்கிறீங்க. ரொம்ப க்ளோஸாக பழகுனாலும் பிரச்சனை, அதே க்ளோஸாக போய் அட்வான்டேஜ் எடுத்தால் சிக்கலாயிடுது. நமக்கு வாழ்க்கையில் இவங்க தான் பெஸ்ட்டு பழகலாம்னு நினச்சி போனால் அதுலேயும் வந்து பிரச்சனை. அப்படி மீறி அந்த ஆண் நண்பரிடம் பெண் நண்பரிடம் பேசணும்னு நினச்சா பேச மாட்டாங்க. எது ஆசைப்பட்டாலும் சரி நடக்கவே மாட்டேங்குது. ஒரு விஷயம் மிதுன ராசிக்காரவங்களுக்கு சொல்லணும்னா, இது எல்லா மிதுன ராசிக்காரவங்களுக்குமே பொருந்தும்.
எந்த இடத்துலையுமே வாழ்க்கையில் எந்த நிமிடத்துலையுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாழ்ந்ததே கிடையாது. சரி, அட்லீஸ்ட் எதிர்பார்த்தவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாழ்ந்தலாமே. உங்களை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. குடும்பத்தில் நீங்கள் ஒரு தனி மரம் போல தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நிறைய மிதுன ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு வார்த்தை சொல்கிறது என்ன, வாழ்க்கை வாழவே முடியாதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தைரியமாக முடிவெடுத்தால் பிரச்சனை வந்துடுது. சரி, ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா கூட ஹெல்த் படுத்துது. அம்மாவும் சரி, பிறந்தவங்களும் சரி, தம்பி, கணவன், மனைவி எல்லாரும் சரி, பிரெயின் வாஷ் பண்ணி என்னை ஏமாத்துறாங்களே தவிர சுற்றி இருக்க அனைத்து உறவுகளுமே என்னை உதறிவிட்டு நமக்கு க்ளோஸாக இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸு நம்பி அவங்கக்கிட்ட பேசினா அவங்களும் வந்து வலியை அதிகமாக தராங்க. மிதுன ராசிக்காரவங்களுக்காக அழாத நாட்களே கிடையாது. அன்பு கிடைக்காத, நல்லா புரிஞ்சுக்கிறவங்க இல்லை, நம்ம தவறான ஒரு பாதையை உணர வைக்கிறாங்க அப்படின்னு நிறைய மிதுன ராசிக்காரவங்க ஏன் தவறை செய்கிறாங்க அப்படின்னா, அந்த தவறுக்கு காரணம் யார் அப்படின்னா உங்களுக்கு எதிரில் இருக்கிறவங்க தான். அந்த எதிரில் இருக்கிறவங்க உங்களுக்கு துணையாக இல்லாமல் இருக்கிறது காரணம். ஏன்னா உங்களை கண்டுக்கவே இல்லை, உங்களை தவறு செய்ய தூண்டுறாங்க. என்ன காரணம்? வீட்டில் ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி இல்லாமல் வீட்டில் மன வருத்தத்தை உண்டாக்குனா யாராக இருந்தாலும் அந்த வீட்டில் எவ்வளவு நேரம் இருக்க முடியும்? நல்ல ஒரு நண்பர்கள், ஒரு புரிதலோடு இருக்க மனிதர்கள் இருந்தால் நம்ம வாழ்க்கையில் தேடிக்கிட்டு இருக்க முடியும். ஆனால் இந்த 2025 முடிகிறதுக்குள்ள ஒவ்வொரு மிதுனராசி அன்பர்களின் வாழ்க்கையில் ஒரு நல்ல நண்பர்கள், நல்ல உறவு வரப்போகுதுங்க. அது குழந்தையாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதிர்பார்த்து நடக்கலானாலும் புதுசு புதுசாக உங்களுக்கு பிரச்சனை வர்றது, புதுசு புதுசாக உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லாமல் சந்தோஷம் உங்களுக்கு இனி வரப்போகுது. ஏன்னா அதிகமான பிரச்சனை, அதிகமான மன வலியும், அதிகமான மன அழுத்தத்தையும் சந்தித்தவங்க இந்த மிதுன ராசிக்காரவங்க தான். மிதுன ராசிக்காரவங்களே, உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம், நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த விஷயம் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். கேது உங்களுக்கு 4ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு ஞானக்காரகன் வராரு. இது 3ல் வராரு மட்டும் இல்லாமல் யோக பலன் இடத்துல வராரு. ஒரு பாசிட்டிவான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோ நாளாக உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை, ஊசியில் குத்துற மாதிரி உங்களுக்கு மனசை ரொம்பவே ரணம் பண்ணிட்டாங்க. அது அனைத்து பிரச்சனைக்குமே 30 வருஷம் கழித்து 18 மாதம் சந்தோஷத்தை தரக்கூடிய ராகு கேது பயிற்சி நடந்திருக்கு இப்போது. அது மட்டும் இல்லாமல் உங்களை ஒரு தட்டி உட்கார வச்சு நீங்கள் என்ன பிரச்சனை பண்ணாலுமே மனசை கெடுத்து உங்கள் வாழ்க்கையை ரொம்பவே கஷ்டப்படுத்தினவங்க இந்த காலகட்டம் எல்லாம் மாறி ஒரு ஆனந்த பூங்காற்று உங்களுக்கு அன்பான பரிசாக கிடைக்கக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. அப்போ ஏன்னா நல்லதாக பண்ண போகிறோம் அப்படின்றத தாண்டி அவங்க உண்மையிலேயே நமக்கு ஒர்த்தாக வந்து அவங்க எப்படி புரிய வைக்கிறது, நம்ம வாழ்க்கையில் நமக்கு எப்படி வந்து தெரியப்படுத்துறது, நிறைய கேள்விகள் மத்தியில் நீங்கள் வந்து வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் வளமாகவும் நல்ல நலமாகவும் சுகமாகவும் சனி பகவான் உங்களை வாழ வைக்க போகிறாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பரிபூரண உபயோகப்படுத்த கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாட்கள் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. ஒரு ஃப்ளைட் டிக்கெட் கூட இல்லாமல் இருந்த மிதுன ராசிக்காரங்களே, ஒரு ரூபாய்க்கு காசுக்கு பிச்சை எடுத்த மிதுன ராசி அன்பர்களாக இருந்தாலும் சரிங்க, சொல்லும்போது எனக்கும் வலிக்கிறது, வேறு வழி இல்லை. இப்படி அடுத்தவங்க கிட்ட கேட்டு வாழ்க்கையை பயன்படுத்திக்கிட்டு இருந்த மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இனிமேல் உங்களை யாராலும் கட்டுப்படுத்தவும் முடியாது, விட்டு கொடுக்கவும் முடியவே முடியாது. வாழ்க்கை உங்களுக்காகத்தான் இருக்கிறது. உங்களுக்காக வசமாக்கி கொள்ளக்கூடிய காலம் வந்துருச்சு. இந்த வருடத்தை பிற்பகுதியில் வாழ்க்கையை உங்களுக்கு சாதகமான சில முடிவுகளை உருவாக்க போகுதுங்க. நல்ல நபர் வராரு அப்படிங்கிறத காட்டிலும் நல்ல செய்தியோடு வராரு அப்படிங்கிறதே உண்மைங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு நல்ல ஆஃபர்னு சுட்டி கொடுக்குது. அதை வச்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்ட முன்னேற்றத்து பாதைக்கு பாசிட்டிவாக கொண்டு போங்க. எந்த நாளுமே உங்களுக்கு நல்ல நாளாகவே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மிதுன ராசி அன்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்கள் வாழ்க்கையில் சீரும் சிறப்பும் பெறுவதற்கு கமெண்ட்டில் மறக்காமல் ஓம் சரவண பவ அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.